சீட்டி அடியுங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலங்கள் கடந்து விட்டன,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசோடு சிறப்பரிசு பெறுவதற்கு
காலையும் சிறந்த உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
நாட்டினர் வீரருக்கு பெருமை சேர்த்திடவா,
வீரருக்கு பெருமை சேர்த்திடவா. வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அப்ப நீ பேசாம இருக்கணும், பாக்கிறோம்னே நாங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலங்கள் கடந்து விட்டன,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசோடு சிறப்பரிசு பெறுவதற்கு
லாஸ்ட் பார் போர் நிமிஷம் கடை ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டின் ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை லாஸ்ட் பார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
முட்டிக்கலாம், மாட்டு கீழே மட்டும் உட்காரக்கூடாது, சரிங்களா?
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட ஐயனார் சுந்தர அம்மை சார்பாக வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் C T N Tirupati அவரது அதிரா காலை. அந்த காலையினை அடக்கிய தீர்வமென ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் டி கோவில்பட்டி சந்தோஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பலவில்லி ஊட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டின் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையும் சிறந்த
காலை எங்களது அழைப்பினை ஏற்று வருகை பிள்ளையார் என்ற விஜயன் அவர்களை வருக வருக. வானே, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு ஒரே நோக்கத்தோடு
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன்னம் மண்ணக்குது.
இந்த பிள்ளையார் எங்கள் மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சில்லு சில்லுக்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடர் வேணியா, ஐயன் வெள்ளத்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டின் ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அவரது அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம்
டி கோவில்பட்டி சந்தோஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் வேணியா, கருமை நிற நாயகனா.
இதற்கு அடுத்தபடியாக நீங்கள் எல்லாம் அவரோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி அவரது வேட்டையன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் புலிக்குத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் அப்போ ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கம் அல்லை தந்திடா,
வெற்றி பரிசினை நிலை நாட்டிடா.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மறுபடி மாட்டுமுடி பெரு மூடி கை தட்டுங்க, சீட்டி அடிங்க வீரர்கள். தண்ணி முந்தா வாயில கொளருது.
சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா, இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரன் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
கை தட்டுங்க, சீட்டி அடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
கேன்ல வந்தா கை தட்டுங்க, சீட்டி அடிங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை நாட்டியா
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மறுபடியும் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியில கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டிடையில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி அவரது வேட்டையன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட புள்ளிக்குத்தி அம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள். அப்போ மருத்துவ செக்கப் வந்துருங்க.
சீட்டிடையில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அவரது அதிரா காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் டி கோவில்பட்டி சந்தோஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் பிள்ளையார் வேந்தல் செல்லத்துரை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
காது தெரிக்க, கொம்பு ரெண்டு குத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
என்னை நெருங்க நிற்பவருக்கு நன்கு உரைக்க,
புகழனைத்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
வெள்ளலூர் நாடு
ஐயனார் குஞ்சம சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம்
CTN திருப்பதி அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரமென ஒரே நோக்கத்தோடு
சட்டமுல்லை தொட்டு வணங்கி கலராடை உடலணிந்து
கண்கள் சிவக்க கைகால் நரம்பு விடைக்க
எட்டடி எட்டி வைத்து எட்டி திக்கும் தன் புகழ் பரப்ப
வான் முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
டி கோவில் பட்டி சந்தோஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுட மேனியா, ஐயன் வெள்ளத்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் பெருமை தீராது என்பதற்கு இணையாக
பிள்ளையார் மண்ணுதான் எங்க ஊரு,
அந்த ஐயனார் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
இரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட ஒற்றை காளையா,
ஏழை திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆடுபடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டென் நிமிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
அடுபடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வட்டம் போட்ட களத்தில் திட்டம் போட்டு அழகாய் ஆடு மசுரனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசையா,
என்றாலும் புயலுமன் வீரியத்தில் தெரியா,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி நீயே திமிரென ஆடுகின்ற காளையா,
என் திமினுக்கு காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீரம் குறைந்து ஏங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால்
தமிழன் மார்தட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
பிள்ளையார் வேந்த களத்திலே காலையும் சில்லு சில்லுக்குது,
சிலு சிலுக்கின்ற காளையா,
சில்லுப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒற்றை சிங்கமா,
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
காலைக்கு உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் எதிரித்தனமான இயக்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஊக்கமா இல்லை ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு
திமில் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
டி கோவில் பட்டி சந்தோஷ் நண்பர்கள் மிக துடிவுடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, நாடு போற்றும் நமதாட்டம்.
ஒரு காலையா, கட்டுடர் மேனியா, நகர்த்தி செல்வம் அடுத்த கட்ட, இளைய கைகோர்க்க,
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராடுகிறது அனுப்பி அனைத்து தாய் தந்தையருக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய அனைத்து கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு,
மேலும் இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று இந்த விழாவினை பாதுகாப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும், காக்கி சட்டையில் கம்மா கரையில் காத்து நிற்கும் கருப்பசாமி போல
மலையில் நனைந்து
மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது குழந்தைகள் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகள் ஆணைக்கிணங்க சிறப்பான முறையில் காவல் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார் காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் பதபதக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் தாய்க்கு நிகர் நான் தான் என்று சிறப்பான முறையில் மருத்துவ பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மருத்துவ குழு சார்ந்த அனைத்து சொந்தங்களுக்கும் மற்றும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காக உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற
மீடியா காளையார் கோயில் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு,
மேலும் அவர்களுடன் இணைந்து தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ஸ்போர்ட்ஸ் அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் மகிழ் போட்டோகிராபி அன்பு சொந்தங்களுக்கும்
மற்றும் அழகி போட்டோகிரி சொந்தவர்களுக்கும்
இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு
மதுரை மாவட்ட CTN திருப்பதி தேவர் அவரது அதிரா காலை.
சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவரவது அதிரா காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் அந்த பாண்டிய மன்னனுக்கு பெருமை சேர்த்திட்ட
வீரமும் வேகம் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம். கை தட்டுங்க, சீட்டி அடியுங்க,
முடியும் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசோடு சிவப்பரிசு பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
யாருக்கு காயம் படுத்தா தயவு செய்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க.
கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
நாட்டினர் வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
மறுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட்டினா இல்லையா ஓட்டி
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசு சிறப்பு பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அப்ப நீ பேசாம இருக்கணும், பாக்கிறோம்னே நாங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசு சிறப்பரிசு பெறுவதற்கு
லாஸ்ட் பார் போர் நிமிஷம், கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் பார் போர் நிமிடம், கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் சித்தி ஹீட்டி எடுத்தால் மாடு வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? டி கோவில் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசோனி சிவப்பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஓட விட்டு ரசிப்பது வஞ்சி விரட்டு,
ஆக விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை லாஸ்ட் பார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம். அண்ணே தயவு செய்து காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க.
அப்போ ரெண்டு பேர் போங்க, கமிட்டி ரெண்டு பேர் போங்க.
காயம் மட்டும்தான் தயவு செய்து ஃபர்ஸ்ட் பண்ணி
அப்போ எந்திரிச்சிருங்க. அப்போ மூணாம் நம்பரு எந்திரிச்சிருங்க,
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு அண்ணே தயவு செய்து எந்திரிச்சுங்க, வெளியே வாங்க.
அப்போ எந்திரிச்சிருங்க.
அண்ணே தயவு செய்து வெளியே வாங்க, தயவு செய்து வெளியே வாங்க.
அண்ணே கோபால் அண்ணே வந்துருங்க.
கோபாலனே
ஏ கமிட்டி என்ன பண்றீங்க? கமலேஷ் கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. அப்படியே மத்தவங்க உட்காந்துருங்க, பேச கேளுங்க, மத்தவங்க உட்காருங்க.
நேரங்கள் நெருங்கி
கமிட்டி கமலேஷ் என்ன சொன்னேன்? கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
கை தட்டுங்க,
தற்சமயத்திலே ஆடுகளை அண்ணே தயவுசெய்து சப்ஸ்டியூட்ல கீழே உட்காந்துருங்க, சப்ஸ்டியூட்ல கீழே உட்காந்துருங்க.
உட்காந்துருங்க. கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மதுரை மாவட்டம்.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கி அண்ணே
அப்ப எந்திரிச்சுங்க, மூணாம் நம்பரு. கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட.
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசு நிலை நாட்டிட.
அண்ணே காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம். கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
காலையா காலையா சீட்டி அடி
காளையர்களா, காளையர்களா, ஏய் கோபாலு,
சீட்டி அடிங்கள். கை மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட உண்மையில சிறப்பான ஆட்டம். அண்ணே கோபால் அண்ணே, அண்ணே கோபால் அண்ணே, வானே, என்னண்ணே பண்ணிட்டு இருக்க? பயலு ஒழுங்கா தானே பிடிச்சிருக்காங்க, வானே இங்க வா.